நம்ம கட்சிக்குள்ள சில சூழ்ச்சியாளர்கள் இருக்காங்க. அவங்க நான் இன்னைக்கு துரோகின்னு சொல்ல மாட்டேன், இன்னும் அந்த லெவலுக்கு போல. அவங்க இன்னைக்கு சூழ்ச்சியாளர்களா இருக்கிறாங்க. அவங்க சூழ்ச்சி பண்ணி ஐயா கிட்ட இப்படி அப்படி அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாம். ஐயாவுக்கும் அந்த அவங்கள பத்தி தெரியல. அதனால இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அதனால ஏன்னா நானு இது வரைக்கும் நான் எதுவும் நான் பேசல வெளியில. நேத்து கூட உங்களை பார்த்தீங்க. இப்ப ஐயா என்ன மேல கோவம்னா மன்னிச்சுங்க, ஒரு அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கறது தப்பு கிடையாது. தொலைக்காட்சியில் ஐயா தானே இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான், இப்படி மன உளைச்சல் இருக்கிற தூக்கம் இல்லை இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அது நேர்ல உங்ககிட்ட சொல்லலாம், என்கிட்ட சொல்லலாம், எல்லாம் பண்ணிட்டு போலாம். நான் எந்த தப்பும் பண்ணல, ஆனாலும் நான் மன்னிப்பு கேட்டிருக்கிறேன்.